அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் இன்றைக்கி ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் காரணம் பிரம்ம முகூர்த்த பூஜை. இதை ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். இதை பார்த்துட்டு ஒரு சகோதரி, அதை எப்படி சிஸ்டர் இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறீங்க, என்னால் முடியலை, அந்த மாதிரி என்னால் ஆக்டிவாக இருக்க முடியல, எந்திரிச்சாலே சளி பிடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு காரணம் என்ன, நான் எப்படி ஆக்டிவாக இருந்தேன், நான் இன்னைக்கு இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிற காரணம் பிரம்ம முகூர்த்த பூஜை, அது எதனால் அப்படின்றத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னாலே நம்ம எல்லாருமே மூணு மணிக்கு எந்திக்கணுமா, மூன்றைக்கு எந்திக்கணுமா, அஞ்சரைக்கு எந்திக்கணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். பிரம்ம முகூர்த்த பூஜையோட நேரம் அப்படின்னா மூணு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரைக்கும். ஒரு சிலர் வந்து ஐந்து முப்பதுக்குள்ளே முடிஞ்சிரும், ஒரு சிலர் ஐந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுதான் நேரம். ஆனால் நமக்கு தேவைப்பட்ட மாதிரி இப்போ நம்ம இப்போ நான் வந்து நிறைய கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து இந்த நிறைய கோலம் போட்டு விளக்கேற்றுறதுக்கு இந்த இருந்தாலும் எனக்கு டைம் ஆகுறனால நான் மூணு முப்பது, மூணு நாற்பது, மூணு ஐம்பது இந்த டைமிங்கில் மாறி மாறி எந்திரிச்சுக்கிருவேன். முடிஞ்ச வரைக்கும் மூணு முப்பதுக்குள்ளே எந்திரிச்சிருவேன். ஏன் அந்த மூணு முப்பதுக்குள்ளே எந்திரிச்சு என்னால் எப்படி இவ்வளோ ஆக்டிவாக இருக்க முடியுது அப்படின்னா, நம்மளோட எண்ணம், நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு ரொம்ப விரும்பி செய்கிறோம் அப்படின்னா அதை டக்குன்னு ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு விஷயத்தை ஆழ்ந்து இது எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ நான் வந்து வேண்டுதல் வச்சு பண்ணல, என்னோட வேண்டுதலே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணுங்கிறத நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ கிடையாது, நான் ஆரம்ப கட்டத்தில் ஒரு மூணு வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான், அதாவது நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினச்சேன். சின்ன வயசுலேயும் எனக்கு வந்து இந்த நாலு மணிக்கு எந்திரிச்சு அந்த பழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தனால என்னால் எந்திக்க முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த எந்திக்கிறோம் இல்லையா, அந்த பத்து நாள் ஒரு பாடு படுத்திடும். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாள் எந்திப்போம், ஒரு நாள் தூங்கிடுவோம், ஒரு நாள் ஐயோ நம்ம எல்லாரும் எந்திக்க முடியலையே எனக்கு விட்டு போச்சு அப்படின்ற எண்ணம்லாம் வரும். ஆனால் அதை செய்யும்போது நீங்கள் கும்பிட்ற கடவுள், இப்போ முருகப்பெருமான் மோஸ்ட்லி நிறைய பேரோட செல்ல பிள்ளையாகவே மாறிட்டார், ரொம்ப பிடித்த கடவுளாக மாறிட்டார் இல்லையா? நீங்கள் கும்பிடக்கூடிய, நீங்கள் விரும்பக்கூடிய கடவுள் நேரில் பக்கத்தில் உட்காந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு எண்ணம் அந்த இடத்துல வரும். லாஸ்ட்டாக நான் போட்ட வீடியோவில் கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் உங்கள் பக்கத்தில் வந்து மயிலோட உருவம் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே நான் கூட அதை வந்து ரியலைஸ் பண்ணலை. அந்த வீடியோ எதுன்னு தேடி போய் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. சரி, இவ்வளோ நேரம் பிரம்ம முகூர்த்தத்தோட மகிமை சொன்னீங்க, அது எப்படி எந்திரிச்சிங்க அப்படின்றதுக்கு என்னென்னா, முதல்ல நைட்டு சீக்கிரம் தூங்கிடணும். ஆனால் நான் சீக்கிரம் தூங்குறேனா அப்படின்னா நான் சீக்கிரம் தூங்க முடியாது. ஏன்னா என்னோட கணவர் வர்றது பத்தரை பதினொன்று ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் செஞ்ச சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் தூங்க முடியும். சரி, இதெல்லாம் பண்ணும்போது உங்களால் எப்படி எந்திக்க முடியுது அப்படின்னா, முதல்ல நான் எந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் எப்படி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் இவ்வளோ, ஏன்னா ஈரத்தோடு தான் நான் வேலை பார்க்குறேன், அந்த இதெல்லாம் ஃபுல்லாக அலசி விட்டு அதை க்ளீன் பண்ணி கோலம் போட்டு இதெல்லாம் தான் செய்கிறேன். ஆனாலும் நான் எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறேன்? இந்த ராஜி அப்படின்னாலே நீங்கள் நினைக்கிறீங்க பிரம்ம முகூர்த்த பூஜையில் சுறுசுறுப்பாக செய்கிறாங்கன்னு. ஆனால் ஒரு காலத்தில் எலுமிச்சம்பழத்தை மோந்து பார்த்தாலே எனக்கு சளி பிடிக்கும். ஏன் இப்போ கூட சளி பிடிக்க தான் செய்யுது. ஆனால் அது இருந்த இடம் தெரியாமல் எனக்கு போயிடுது. ஏன் அப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னாலே நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், இறைவனோட வழிபாடு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறது அப்படியே எப்படி சொல்கிறது, நேர்மறை ஆற்றலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம வாழக்கூடிய இந்த பூமியில் ஏகப்பட்ட ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. எப்படி அப்படின்னா, இந்த மூணு முப்பதுலேருந்து அஞ்சு முப்பது வரைக்கும் ninety five percentage oxygen level இருக்கிறதா கூகுள் சொன்னது. இது ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன். சரி, இந்த ஆக்சிஜன் லெவல் வீட்டுக்குள்ளே இருந்து கும்பிட்டா வருமா அப்படின்னா, நான் என்னையை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் இந்த ஆக்சிஜன் லெவலும் நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னா நம்ம வாசலில் வச்சு நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. இதனால தான் எல்லாருமே ஷார்ட்டாக சொல்கிறது வாசலில் ஒரு அஞ்சு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கலாம் போர்ட்டிகோலாம் எங்களுக்கு பெருசு இல்லை சிஸ்டர்னு. போர்ட்டிகோ பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வாசல் இல்லாமல் எந்த வீடும் இருக்காது இல்லையா? அந்த வாசலில் எவ்வளோக்கு எவ்வளோ வைக்க முடியுமோ, இப்போல்லாம் ஹேங்கிங் ஸ்டாண்டு, வால் ஹேங்கிங் எவ்வளோ இருக்குது. நம்மளால் முடிஞ்ச ஒரு அஞ்சு தீபம் ஏற்றுறதுல என்ன இருக்குது சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நான் வீட்டுக்குள்ளே வச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சதை விட எனக்கு வெளியில் வச்சு செஞ்சதில் தான் ரொம்பவே எனக்கு எனர்ஜி கிடைக்கிற மாதிரி எனக்கும் தோணுது. உண்மையிலே நான் அதை வந்து அனுபவிக்கிறேன். எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. என்னை பார்க்குற எல்லாரும் எப்படிப்பா இப்படி செய்கிறீங்கன்னு கேட்காத ஆள் கிடையாது. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ இடையில நான் ரீசெண்டாக வேணால் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆரம்ப கட்டத்துலேருந்து எல்லாருமே எப்படி உங்களால் முடியுதுன்னு கேட்காத ஆள் கிடையாது. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா எனக்கு சளி பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து வெளியிலே வர முடியாது, குளிர் ஒத்துக்காது அப்படின்னு இல்லை. ஒரு ஸ்கேர்ஃபு கட்டிக்கிட்டு முதல் நாள் அப்படி தான் இருக்கும், ரெண்டாவது நாள் அப்படி தான் இருக்கும். ஒரு பத்து நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம என்னைய மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு இருங்கன்னு சொல்லலை, ஒரு அரை மணி நேரம் வெளியில் அந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தோட இந்த ஆக்சிஜன் லெவலையும் இந்த இயற்கை சூழலையும் நம்ம ரசித்து நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜை ஈஸியாக செய்யலாம். இதை இன்னமுமே ஈஸியாக்குறதுக்கு சில டிப்ஸ் இருக்குது. ஆனால் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஏன்னா லென்த்தாக போயிடுது வீடியோ. இது இருபத்தி ரெண்டாம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். நானும் லாங் வீடியோ கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மூணு நாளாகவே லாங் வீடியோ கொடுக்க முடியலை. ஷார்ட் வீடியோவாக டெய்லி அன்றாடம் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணதை அப்படி அப்படியே நான் கொடுத்துட்டேன்.
விநாயகர் பெருமான அழகாக வாசலில் அமர்த்தியாச்சு. ஆனாலுமே பளிச்சுன்னு தெரியல. என்ன ரீசன்னா பின்னாடி பேக்ரவுண்டோட கலருக்கும் இதுக்கும் வந்து செட் ஆகலை. ஏன்னா இது வந்து டீ கோட்டு கலரில் இருக்கிறனால அவ்வளோ பளிச்சுன்னு தெரியல. அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும், பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நான் விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த விண்டோக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கும் பண்ணியிருக்கேன். அதை தெளிவாக அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். அழகாக பிரம்ம முகூர்த்த பூஜை எனக்கு பிடிச்ச மாதிரி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து நம்ம சிவராத்திரிக்கு நாம் கண் விழிக்கணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணேன்னா, சிவராத்திரி அன்னைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கோலத்தை ஈஸியாக போட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக போட்டுட்டு விளக்கு ஒரு என்னால் இத்தனை விளக்கு ஏற்ற முடியல அன்னைக்கு, ஓரளவுக்கு விளக்கு ஏற்றிட்டு, ஏன்னா சிவராத்திரி அப்படின்றனால நம்ம இரவு நேரம் வந்து விளக்கு ஏற்றுறது ஸ்பெஷல் இல்லையா? அதனால் இரவு நேரம் தான் நான் விளக்கேற்ற ஆரம்பித்தேன். சிவபெருமானுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் எவ்வளோ பெரிய லிங்கமாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, பித்தளை தான். ஆனால் பித்தளையில் வைக்கிறது மிகவும் சிறப்பு. முடியலை அப்படின்னாலும் சரி, என்ன குவாலிட்டியில் நீங்கள் வச்சாலும் அவர் கடவுள் கடவுள் தான் இல்லையா? அவருக்கு நம்மளால் முடிஞ்ச அபிஷேகம் இல்லை அருகம்புல் அபிஷேகம் ஏதாவது ஒன்று, இன்னைக்குன்னு கிடையாதுங்க, சிவராத்திரின்னு இல்லை, என்னைக்கு நம்மளால் முடியுதோ அன்னைக்கு நம்ம செய்கிறது ரொம்பவே சிறப்புன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, இந்த அகண்ட தீபம் சிவராத்திரிக்கு மட்டும் கிடையாது, எல்லா நாளும் தினம் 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 கூட ஏற்றலாம். நம்ம வீட்டில் நான் அகண்ட தீபமாக ஏற்றுறது காமாட்சி அம்மன் விளக்கை தான். நான் அணையா தீபமாக காலை பிரம்ம முகூர்த்த பூஜை மூணு முப்பதுக்கு ஆரம்பித்து இரவு வரைக்கும், அதாவது பதினோரு மணி வரைக்கும் நம்ம வீட்டில் அகண்ட தீபம் எரியும். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு வாரத்துக்கு எத்தனை லிட்டர் எண்ணெய் தேவைப்படுது அப்படின்னு. நான் வாரம்லாம் கணக்கு பண்ணல, மாதத்துக்கு அஞ்சரைலேருந்து ஆறு லிட்டர் கண்டிப்பாக தேவைப்படுது. இது எப்படி சிஸ்டர் உங்கள்கிட்ட உங்களால் முடியுது அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இறைவன் என்ன கொடுக்குறாரு, நான் அவருக்கு செய்கிறேன், அவ்வளோதான். அகண்ட தீபம் ஏற்றுறக்க நல்லா ரெடி பண்ணிட்டேன். ஒற்றைப்படையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். இதில் எட்டு பொட்டு தானே இருக்குன்னு யோசிக்காதீங்க. அடியில் அதாவது நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு பொட்டு வைக்கணும் அப்படின்னா ஒற்றைப்படையில் வரணும்னா பின்பக்கமும் வைக்கலாம். ஏன்னா கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கருவறைக்கு பின்னாடி சைடுன்னு நாலு பக்கமுமே இறைவனோட சிலைகள் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தான் அதே மாதிரி சிலைகளுக்கு நம்ம குங்குமம் சாரி மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அவங்களுக்குமே பின்னாடி ஒரு மஞ்சளும் குங்குமமும் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அகண்ட தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தட்டு மேலே ஒரு அஞ்சு ரூபாயோ இல்லை பத்து ரூபாய் காயினோ பித்தளையாலானது வச்சு அக்ஷதை தூவி நம்ம அகண்ட தீபத்தை வைக்கணும். இந்த காயின் எதுக்காக வைக்கிறோன்னா இறைவனுக்கு தட்சணையாக வைக்கிறோம். நம்ம பழங்கள் வைக்க மறந்துடுறோம், இல்லை பொண்ணோ பொருளோ எது போடவோ மறந்துடுறோம், இதெல்லாம் க கணக்கு கிடையாது. இந்த காயின் வைக்கிறதும் குலதெய்வத்துக்கு காணிக்கை முடிகிறதும் ஒரே செயல்தான். அதுக்காகத்தான் இந்த காயினை நம்ம முதல்ல எடுத்து வைக்கிறோம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் விளக்குக்கு அடியிலேனாலும் சரி, இல்லை காசு முடிஞ்சு வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை எந்த பூஜை நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் இந்த காசு வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அதுலேயும் மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைக்கிறது ரொம்ப சிறப்பு.
சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலை மூணு முப்பதுக்கே அகண்ட தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். மறுநாள் இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இந்த தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அண்ணாமலையார் ஜோதி வடிவம்ன்றனால நான் என்ன செஞ்சேன்னா, இந்த பெரிய குத்து விளக்கு இருக்கு இல்லையா, அதோட பாட்டமையும் அதுக்கு மேலே உள்ள அந்த பார்ட்டையும் எடுத்து ஜாயின் பண்ணி கீழே ஒரு நாலு தீபத்தையும், அதாவது நாலு திசைகளை குறிக்கிற மாதிரி கீழே ஒரு நாலு விளக்கும், இந்த பாட்டம் விளக்குக்கு மேலே மேலே உள்ள பார்ட்டையும் வச்சு அதுக்கு மேலே அண்ணாமலையார் அமர்த்தி ஐந்து தீபம், அதாவது பஞ்சமுக தீபம் ஏற்றுனா அவருக்கு ரொம்பவே பிடிக்கும் பஞ்ச தீபம். ஒரு சின்ன கிரியேட்டிவிட்டி தான். நமக்கு பிடிச்ச கடவுளுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணணுமோ, டெக்கரேட் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். உண்மையிலே ஜோதி வடிவமாய் இறைவன் அவ்வளோ ஒரு அழகாக தத்ரூபமாக இருந்தார். இந்த பிரதோஷ காலத்துலலாம் நம்ம தீப்பந்தம் எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, அந்த மாதிரி தீப்பந்தமும் செஞ்சுருந்தேன். ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்துட்டு ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் சாதாரண வில்வ இலை வச்சு நம்ம சிவபெருமானை வழிபட்டாலே அவர் ஓடி வந்துருவார், அவரோட முழு அருளும் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளோட குழந்தைகளுக்கு ஒரு செலிப்ரேட், அதாவது ஒரு பர்த்டே செலிப்ரேஷனாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கொஞ்சம் கிராண்டாக தானே பண்ணணும்னு நினைப்போம். நம்மளுக்கு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? அதே தான் நம்ம கூட இருக்கக்கூடிய நம்ம கடவுள், அவங்களுக்கும் நம்ம செய்ய செய்ய கடவுள் நமக்கு செய்வாங்க. வேணா செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் பிரம்ம முகூர்த்த பூஜை, இறைவன் எல்லாமே எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வாடகை வீட்டில் இருந்தால் கூட ஒரு சொந்த வீடை எந்த அளவுக்கு நம்ம கவனிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நான் கவனிச்சனால்தான் இறைவன் இன்னைக்கு எனக்கு சொந்த வீடும் அமைத்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம வீட்டு அண்ணாமலையார் அழகாக ஜம்முன்னு ரெடி ஆயிட்டாரு. பஞ்ச தீபத்தில் பஞ்ச பூதத்தையும் அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட்டாரு. ஜெகஜோதியாக இருந்தார். அது மட்டும் இல்லை, தீப்பந்தம் எடுத்து அவருக்கு தீபாரதனை காமிச்சதுக்கு அப்புறம் அடடடடா என்ன அழகு! இது மட்டும் போதுமா, ஓம் நம சிவாய என்ற நாமத்தோட அண்ணாமலையாரை முழுக்க முழுக்க சிவராத்திரி கோவிலில் நடக்கும் நம்ம வீட்டில் ரொம்ப சிறப்பாக நான் நடத்திட்டு கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.